இலங்கையில் சிறைபிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். திராவிட மாடல் ஆட்சிக்கு மக்கள் வழங்கிய மணிமகுடம். உள்ளாட்சி தேர்தல் வெற்றி என முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். அனைவரும் இணைந்து நல்லதோர் நாட்டை தமிழ்நாட்டை அமைப்போம் எனவும் அழைப்பு. உள்ளாட்சி அமைப்புகளில் மேயர், துணை மேயர் பொறுப்புகளில் வாய்ப்பளிக்க வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலினிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் நேரில் வலியுறுத்தல். உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் குறித்து கட்சி ஆய்வு செய்து முடிவெடுக்கும். அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் தகவல். பட்ஜெட் தொடர்பாக சர்க்கரை துறை அதிகாரிகளுடன் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆய்வு. வேளாண் பட்ஜெட் சிறப்பாக அமையும் என உறுதி. திமுக நிர்வாகியை தாக்கிய வழக்கில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் ஜாமீன் மனு தள்ளுபடி. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல். பள்ளி மாணவர்களுக்கு இலவச காலணி வழங்குவது தொடர்பாக நூற்று பத்து கோடி ரூபாய் டெண்டரை எதிர்த்து வழக்கு தள்ளுபடி. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மேல்முறையீட்டு மனுக்கள் மீது தீர்ப்பு ஒத்திவைப்பு. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிந்த நிலையில் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். தமிழகத்தில் மேலும் அறுநூற்று பதினெட்டு பேருக்கு கொரோனா. தினசரி நோய் தொற்று பாதிப்பு வேகமாக குறைந்து வருகிறது. ஆக்கிரமிப்புகளை அகற்றாத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதில் தலைமைச் செயலாளர் விரைவாக செயல்படுகிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கம். செங்கல்பட்டு அருகே பாலாற்று மேம்பால சீரமைப்பு பணிகள் நிறைவு. நாளை முதல் மீண்டும் போக்குவரத்து துவக்கம். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு குறித்து விசாரிக்கும் அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் காலக்கெடு நீட்டிப்பு. மே இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீட்டித்து தமிழக அரசு உத்தரவு. மகாராஷ்டிரா மாநில அமைச்சரும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான நவாப் மாலிக் கைது. நிழல் உலக தாதா தாவூத் இப்ராஹிமுடன் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்ட விவகாரத்தில் அமலாக்கத்துறை அதிரடி. இந்தியாவுக்கு மேலும் மூன்று ரஃபேல் போர் விமானங்கள் வந்து சேர்ந்தன. ஒப்பந்தம் செய்யப்பட்ட முப்பத்தி ஆறு விமானங்களில் இதுவரை முப்பத்தி ஐந்து விமானங்களை ஒப்படைத்துள்ளது பிரான்ஸ் நிறுவனம்.
விஜய் மல்லையா, நீரவ் மோடி உள்ளிட்டோரின் கடன் மோசடி வழக்கில் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் மீட்பு. அந்தந்த வங்கிகளிடம் திரும்ப ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தகவல்.